வணக்கம். இப்போ நம்ம S&S ஃபார்மில் இருக்கோம். இங்கே திரு லக்ஷ்மண் அவர்கள் வந்து இருக்கிறாரு, இந்த பண்ணையை பார்த்துக்கிறாரு. அவர் வந்து இப்போ நம்ம Netsurf Biofit உரங்கள் யூஸ் பண்ணதையும் அவர் அனுபவத்தையும் இந்த ஃபீல்டில் அவர் பார்த்த அனுபவத்தையும் இப்போ நம்மக்கிட்ட சொல்லுவார். ஐயா வணக்கம் ஐயா. ஆ
நாங்கள் வந்து எஸ்எஸ் ஃபார்மில் அக்ரியாக ஒர்க் பண்ணுறோம் சார்.
சரிங்க
இது வந்து 100 ஏக்கர் நிலப்பரப்பில் பயிர் சாகுபடி பண்ணுறோம்.
சரிங்க, ஓகே.
எல்லாமே பேடு தான். ஸோ இந்த போகத்து வந்து நாங்கள் ஃபுல்லாகவே 100 ஏக்கரா ஃபுல்லாக பேடு பண்ணுறோம். ஆனால் ஆர்கானிக்கே பண்ணோம்னா ஒரு 10 ஏக்கரா மட்டும் ஃபுல்லாக ஆர்கானிக் பண்ணுறோம்.
10 ஏக்கரா இது இந்த இது அப்படியே. ஆமாம் ஆமாம்
ஆமாம் ஆமாம். அந்த ஆர்கானிக் நீங்கள் உங்களுக்கு மட்டும் நெட்ஒர்க் இதில் வந்து பயோடெக்கில் வந்து உங்களுக்கு ஒரு ஏக்கரா மட்டும் உங்களுக்கு
ஆமாம் சார். இந்த ஃபீல்டு சார் இப்போ.
இந்த ஃபீல்டு மட்டும் போட்டுருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இது வந்து பரவாயில்ல. இப்போ நீங்கள் கொடுத்த இதெல்லாம் போட்டு நீர் வழியாக கொடுத்துருக்குறோம்.
ஆமாம் சார். இந்த ஷெட்டுன்ற பொருளை கொடுத்துரும்.
ஷெட்டுன்றது நீர் வழியாக கொடுத்துருக்குறோம்.
ஆமாம்,
அதே மாரி ஸ்ப்ரே பண்ணுறதும் கரெக்டாக பண்ணிருக்கிறோம்.
பண்ணியிருக்கோம்.
நல்லா அந்த மற்ற இது ஃபீல்டு விட நல்லாவே இருக்குது.
நல்லா இருக்குது, நல்லாவே இருக்குது.
நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லது சார்.
அதே மாதிரி இந்த நான் வந்து ஆர்கானிக்கல் பார்த்தீங்கன்னா ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யா, மறுபடியும் இந்த சிக்கஸ்திரம், நிம்மஸ்திரம், இந்த மாதிரி எல்லாமே பண்ணுறேன்.
ஆமாம் சார், நிச்சயமாக சார். ஆ, அதுவும் நீங்கள் மற்ற ஃபீல்டுக்கு பண்ணுறீங்க,
எல்லா ஃபீல்டும் பண்ணுறோம். ஆனால் கெமிக்கல் மட்டும் யூஸ் பண்ணுறதில்ல. ஸ்ப்ரே பண்ணுறது 100 ஏக்கரா ஃபுல்லாகவே நான் வந்து ஆர்கானிக் தான் பண்ணுறேன்.
யூஸ் பண்ணுறது நல்லது. நல்ல ரொம்ப மகிழ்ச்சிங்க.
கெமிக்கல் வந்து நான் யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் நல்லா கண்ட்ரோல் வருது.
நல்லதுங்க.
அதனால் இயற்கையாக நாங்கள் விஷம் இல்லாத நாங்கள் சாகுபடி பண்ணுற மாதிரி ஓனரும் என்ன சொல்கிறாரு, இயற்கையாக பண்ணணும், விஷம் இல்லாத மக்களுக்கு வந்து நம்ம சாப்பாடு நல்ல சாப்பாடு போடணுன்ற மாதிரி நல்ல எண்ணத்தில் அவர் நல்லா உதவி பண்ணுறாரு.
ஆ சரி. ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஆ நல்லது நல்லதுங்க.
அதே மாதிரி நாங்கள் ஆர்கானிக்கில் ஃபுல்லாக பண்ணுறோம் சார். இது வந்து Biofit வந்து நல்லா திருப்தியாக இருக்குது.
நல்ல திருப்தியாக இருக்குது.
திருப்தியாக இருக்குது. ஆ ஆ சரி.
ரொம்ப சந்தோஷம் சார். இப்போ SHET நம்ம கொடுத்துடலாம் சார். SHET நைட்ரஜன் பாஸ்பரஸ் வந்து இப்போ நம்ம டியூப் வழியாக வச்சு கொடுத்துட்ருக்குறோம்.
ஆ ஆமாம்.
இது SHET 1/2 லிட்டர் இருக்குது சார்.
ஆ
இதை விட்டுருங்க சார். அதில்
இப்போ ஒன்றுன்னா கலந்துடலாம், மொத்தமாக கலந்துடலாம்.
மொத்தமாக கலந்துடலாம் சார். மொத்தமாக கலந்து இதை கொடுத்துருங்க சார். அதே மாதிரி பாஸ்பரஸ் மொபிலைசிங் பாக்டீரியா கொடுக்குறோம் சார். பாஸ்பேட் மொபிலைசிங் பாக்டீரியா இது 1/2 லிட்டர் இருக்குது சார். இப்போ நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பாக்டீரியா அசட்டோ பாக்டர் கொடுக்குறோம். நாளைக்கு வந்து இந்த ஸ்டிம்ரிச்சும் ரேப் அப்பும் ஸ்ப்ரே பண்ண போகிறோம் சார். இது 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml, wrap up 1 litre தண்ணிக்கு 2 ml கொட்டும் பசையோட கொடுத்து ஸ்ப்ரே பண்ண போகிறோம்.
ஆ
இப்போ இது டியூப் வழியாக இது மாதிரி தான் சார் SHET கொடுக்கணும்.
ம் இப்போ போயிடுது.
இந்த இதுலேருந்து டியூப் வச்சு டியூப் வழியாக அப்படியே போடுங்க.
ஆமாம்.
சரிங்க, நன்றிங்க.
ஆ சரி. ஆ.
நன்றி நன்றி.